ஆடி மாத அமாவாசையின் சிறப்பை விளக்கும் ஒரு தமிழ் கதை. முன்னொரு காலத்தில் தமிழ்நாட்டில் அழகிய கிராமம் ஒன்றில் அமராவதி என்ற பெயர் கொண்ட புண்ணிய நதிக்கரையில் ஞானபுரி என்ற சிறு குடிலில் ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். அவரது பெயர் சித்தன். அவர் பெரும் ஞானியும் தவசீலரும் அல்ல. ஆனால் முன்னோர்களின் மீதும் இறைவனின் மீதும் அளவற்ற பக்தி கொண்ட ஒரு எளிய மனிதர். ஆண்டுதோறும் ஆடி மாதம் வந்தாலே சித்தனின் மனதில் ஒருவித கலந்த உணர்வுகள் குடிகொள்ளும். ஆடி மாதத்தின் புதிய அலைகள் கிராமத்தை தொடும்போது அவர் மனதில் மறைந்த தனது பெற்றோர்கள், தாத்தா பாட்டிகள் மற்றும் அவர் அறியாத தலைமுறைகளின் நினைவுகள் மேலெழும். குறிப்பாக ஆடி அமாவாசை நாள் நெருங்கும்போது சித்தனின் கண்கள் லேசாக பனிக்க ஆரம்பிக்கும். ஒருமுறை ஆடி அமாவாசைக்கு சில நாட்கள் முன்னதாக சித்தனின் குடிலுக்கு ஒரு இளைஞன் வந்தான். அவன் பெயர் மாறன். நகரத்தில் படித்தவன், நவீன சிந்தனைகள் கொண்டவன். அவனுக்கு இது போன்ற சடங்குகள் சம்பிரதாயங்கள் மீது பெரிய நம்பிக்கை இல்லை. தாத்தா, இந்த அமாவாசை நாட்களில் மட்டும் எதற்கு இவ்வளவு கூச்சலும் கூட்டமும்? இதெல்லாம் வெறும் சடங்குதானே? இறந்தவர்கள் திரும்பி வரவா போகிறார்கள் என்று கிண்டலாக கேட்டான். சித்தன் புன்னகைத்தார். அவசரப்படாதே மாறா. அமாவாசை வெறும் சடங்கு அல்ல. அது நம் நன்றியின் அடையாளம். இது நம்மை பெற்றெடுத்தவர்களுக்கு நாம் செலுத்தும் ஒரு மரியாதை. மாறன் புரியாமல் பார்த்தான். சித்தன் தொடர்ந்தார். இந்த ஆடி மாதம் தட்சிணாய புண்ணிய காலம் என அழைக்கப்படுகிறது. அதாவது சூரியன் தெற்கு நோக்கி தனது பயணத்தை தொடங்கும் காலம். இந்த காலத்தில் பித்ருக்கள் பூமிக்கு வருவதாக ஐதீகம். குறிப்பாக அமாவாசை அன்று அவர்கள் பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினர் அளிக்கும் பிண்டம் மற்றும் தர்ப்பத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொண்டு என்ன நடக்கும் என்று மாறன் கேட்டான். நம் முன்னோர்கள் தான் நமக்கு ஜீவனையும் இந்த வாழ்க்கையையும் அளித்தார்கள். அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்தும் போது அவர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும். அந்த ஆசி நம் வாழ்வில் ஏற்படும் தடைகளை நீக்கி சுபிட்சத்தையும் அமைதியும் தரும். ஒரு குடும்பத்தில் மூதாதையர்களின் ஆசீர்வாதம் இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் வறுமை, நோய், சண்டை சச்சரவுகள் என ஏதேனும் ஒரு குறைபாடும் இருக்கும் மாறா என்று கூறினார். மாறன் சற்று யோசித்தான். அப்படியென்றால் என்ன செய்ய வேண்டும் தாத்தா? ஆடி அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து கடலிலோ அல்லது புண்ணிய நதியிலோ நீராட வேண்டும். அமராவதி நதிக்கரை இங்கே இருக்கிறது. பின்னர் பித்ருக்கள் பிடித்த உணவுகளை சமைத்து அவர்களுக்கு படையலிட வேண்டும். தர்ப்பணம், பிண்டம் போன்ற சடங்குகளை முன்னோர்களின் திருப்திக்காக செய்ய வேண்டும். இவை அனைத்தையும் தூய்மையான மனதுடன் முழு பக்தியுடன் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் ஒரு கைப்பிடி எள்ளும் தண்ணீரும் விட்டு வேண்டினாலே போதும்.
இதெல்லாம் செய்வதால் என்ன நன்மை? நம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடையும், பித்ரு தோஷங்கள் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும், குழந்தைகள் நல்ல அறிவுடன் வளர்வார்கள், செல்வம் சேரும், நல்ல சிறப்பாக ஆரோக்கியம் கிடைக்கும். குறிப்பாக தானம் செய்வது மிகவும் முக்கியம். ஏழைகளுக்கும் பசியோடு இருப்பவர்களுக்கும் அன்னதானம் செய்தால் அது நேரடியாக நம் முன்னோர்களுக்கு சென்று சேரும் என்பது ஐதீகம். மேலும் நான் ஒரு கதை கூறுகிறேன் கேள். ஒருமுறை காசியில் ஒரு ஏழை மனிதன் இருந்தான். அவனுக்கு தர்ப்பணம் செய்ய வழியில்லை. ஆனால் ஆடி அமாவாசை அன்று ஒரு பசித்த நாய்க்கு ஒரு ரொட்டி துண்டை கொடுத்தான். அவனது இந்த செயலை பார்த்து மகிழ்ந்த அவனது முன்னோர்கள் அவனுக்கு எல்லா நலன்களையும் வழங்கினர். ஒரு சடங்கின் நோக்கம் ஒரு உயிரின் மீது நாம் செலுத்தும் அன்புதான். மாறன் இதை கேட்டதும் மனம் உருகினான். அவனது மனதிலும் முன்னோர்கள் மீதான ஒரு மரியாதை தோன்றியது. அந்த ஆண்டு ஆடி அமாவாசை அன்று மாறன் சித்தனுடன் சேர்ந்து அமராவதி நதியில் நீராடினான். சித்தன் சொல்லிக் கொடுத்தபடி எள்ளும் தண்ணீரும் இறைத்து தனது முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தினான். பின்னர் சித்தனுடன் சேர்ந்து கிராமத்தில் இருந்த சில ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தான். அந்த நாளில் இருந்து மாறனின் வாழ்வில் ஒரு புதிய வெளிச்சம் பிறந்தது. அவனது வணிகத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டது. குடும்பத்தில் அமைதி நிலவியது. அவன் ஆடி அமாவாசை அன்று மட்டுமல்ல, முடிந்த போதெல்லாம் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதையும் தானம் செய்வதையும் வழக்கமாக்கி கொண்டான். சித்தன் மாறனை பார்த்து புன்னகைத்தார். பார்த்தாயா மாறா, அமாவாசை என்பது ஒரு நாள் மட்டுமல்ல, அது நமது மரபு, நமது உறவு, நமது நம்பிக்கை, நமது அன்பு. அது நம்மை வழிநடத்தும் ஒரு சக்தி.
நமது தமிழ் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.